ஹாய் மக்களே வணக்கம். நான் Packia 360. இப்போ இங்கே இருக்கிற பாருங்க, இந்த வேளாங்கண்ணி மாதா சுரூபத்துக்கு வந்து நம்ம வந்து ரீபெயிண்டிங் பண்ண போகிறோம். இப்போ உங்களுக்கு வந்து ரீபெயிண்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்போ காமிக்கிறேன் நான். இப்போ எப்படி இருக்குது பாருங்கள், கொஞ்சம் அதோட பொலிவுலேருந்து அப்படியே இருக்குது, ஒரு டல்லாக. இதை நம்ம வந்து கம்ப்ளீட்டாக வந்து ரீபெயிண்டிங் பண்ணி இப்போ பாலிஷ் பண்ண போகிறோம். அப்படியே தொடர்ந்து வீடியோ பாருங்கள். மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க, இல்லைனாலும் ஒரு லைக் காட்டு போட்டுக்கிறேங்க. சரி வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கீழே பேஸில் வந்து பிளாக் அடித்தாச்சு. அடிச்சுட்டு இப்போ வந்து கோல்டு கலர் அடிச்சுக்கிட்டு இருக்கோம் அந்த ட்ரெஸ்ஸுக்கு, அங்கிக்கு. அப்படியே ஃபுல்லாக பார்த்துடலாம் சுற்றி. பார்த்தீங்களா எப்படி பளபளன்னு இருக்குன்னு. நம்ம ஃபுல் கலர் கொடுத்து அந்த ஃபேஸ்லாம் டீட்டெயில் கொண்டு வரும்போது தான் ரொம்ப ஒரு பொலிவாக இருக்கும். லாசருக்கு அப்புறம் ஆளே இல்லை.
யாரு?
லாசருக்கு அப்புறம் ஆள் இல்லை இங்கே.
லாசர் பார்க்க வேண்டியது அந்த படத்தையே நம்ம தானே பார்த்தோம். கடல் அலையை 2000 ரூபா வாங்கிட்டு போனவர் வரவே இல்லைன்னு சொன்னாங்கல்ல.